சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்னவிவர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம் வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ். தினந்தோறும் நம்ம பார்க்கக்கூடிய இந்த ராசிபலன் நம்மளுடைய வாழ்க்கைக்கு உகந்தது. அதே மாதிரி தினம் தினம் எதிர்காலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்மளுடைய நாள் இன்றைய நாள் நல்லா இருந்ததுன்னா இன்று செய்யக்கூடிய எல்லா பணிகளும் நாளைய தினத்தில் பலன் தருது. அதனால் இன்னைக்கு நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் it's investment சொல்கிறாங்க. அது நாளைய பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கங்காட்டி பார்த்து பார்த்து ஜோதிட ரகசியங்களே நிறையா பேர் தெரிஞ்சுட்டு இருக்கா. நம்ம வந்து அடுத்து ஸ்கந்தா ஸ்பிரிச்சுவல் டூரிசம் மூலமாக நம்ம வந்து மந்த்ராலயம் போகிறோம். அதை தொட்டு இருக்கக்கூடிய கோயில்களுக்கும் அதை பற்றி டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவா கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். அப்பாயின்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள், இங்கே வெளிநாடு சம்மந்தமான என்னுடைய பிரயாணங்கள் தெரிந்து கொள்வது double nine five two three zero six triple one இந்த எண்ணுக்கு தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணலாம். இன்றைய தினத்தில் நாலு நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் வந்து பார்க்க போகிறோம். இதோ ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உத்தராயணம் விஸ்வாவசுருடம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்றாம் திருநாள் சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சுவாதி இரவு ஒன்பது மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு விசாகம். இன்றைய திதி இரவு எட்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை தசமி, பின்பு ஏகாதசி. சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரட்டாதி இரவு ஒன்பது மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு ரேவதி. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை ராகு காலம். காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை யமகண்டம். மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்னைக்கு சனிக்கிழமை, சனீஸ்வரருக்கு உகந்த அற்புதமான தினம். இப்போதான் திருநள்ளாறு போயிட்டு வந்தேன். ரொம்ப விசேஷகரமாக பகவானை வந்து சேவிச்சுட்டு தர்பாரண்யேஸ்வரரை வேண்டிண்டு அங்கே வந்து சனீஸ்வர பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தேன். ரொம்ப விசேஷம் அம்பாளை போய் பிரார்த்தனை பண்ணது. நமக்கு எவ்வளோ பெரிய இடர்கள் இருந்தாலும் யோகத்தை தரக்கூடிய சனீஸ்வர பகவானாக அங்கே அமையிறார். பிரச்சனைகளை தீர்த்து நன்மைகளை தரக்கூடிய அற்புதமான பகவானாக அங்கே அமையிறார். இந்த இடத்துல நல தீர்த்தம், இந்த நல தீர்த்தத்தையும் போய் அதனுடைய விசேஷங்களை பற்றி பார்த்தோம். பிரம்ம தீர்த்தம், கிருஷ்ண தீர்த்தம், நல தீர்த்தம்னு ரொம்ப அற்புதமாக இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆலயமாக திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. அங்கே போய் சுவாமியை தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சனிக்கிழமை நாள் அவரை வேண்டிக்கிறது ரொம்ப நல்லது. சனீஸ்வர பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறது சர்வதோஷ நிவர்த்தி, எல்லா தோஷங்களும் நிவர்த்தியாக மாறி தோஷகாரகராக இருக்கக்கூடியவர் யோகக்காரகராக மாறிடுவார். சனியை போல் கொடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி யோகக்காரகராக மாறக்கூடிய பகவானாக இருப்பார். நம்மளுடைய செய்த வினைகளை தீர்ப்பார். அவ்வளோ சிறப்புகள் பகவான்கிட்ட இருக்குது. சரி, இன்றைய தினத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு, அதுக்கப்புறம் ரேவதி நட்சத்திரத்துக்கு மீன ராசிக்கு சந்திராஷ்டமம் வந்துடுது. சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம எந்த காரியத்தையும் பண்ண மாட்டோம். நம்ம எப்பவுமே பிள்ளையாரை வணங்குறது, ஆஞ்சநேயரை வணங்குறது, ஐயப்ப சுவாமியை வணங்குறது ரொம்பவுமே விசேஷம். இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கணும். மற்றவாட்ட பேசும்போது கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன விஷயத்தில் கேர் எடுத்து பார்த்துக்கணும். இதுதான் எப்பவுமே பார்த்து கொள்ளக்கூடிய முக்கியமான விஷயம். ஆக இன்றைய தினத்துக்கு உண்டான சிறப்புகள் நம்ம வந்து பார்த்தாச்சு. நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள், கல்யாண நாள் கொண்டாடுற புதுயுகம் ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மேஷம் முதல் மீன் ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசி நண்பர்களே, நல்லது நடக்கும். ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டுட்டு இருந்து போட்டி போட்டுருந்து இதெல்லாம் சரிப்படாது. விட்டு கொடுத்து போயிடுறது ரொம்பவுமே நல்லது. ஏன் எதுக்கு பிரச்சனை? பெரியவங்கெல்லாம் அதான் அட்வைஸ் பண்ணுவா. நம்ம அதை தான் கடைபிடிக்கணும். ஏன்னா நமக்குன்னு சில காரியங்கள் இருக்குது, நமக்குன்னு வெளியில் மதிப்பு மரியாதை இருக்குது, அதை தக்க வச்சுக்கிறது ரொம்பவுமே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரியத்தை எடுத்து செயல்படுத்தக்கூடிய தினமாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். கார்மெண்ட் சம்மந்தமாக, பொட்டிக் சம்மந்தமாக, ஹேர் டிசைனர், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. கேமரா சம்மந்தமான ஃபீல்டில் இருக்க, ஆங்கரிங் சம்மந்தமாக, செய்தி வாசிப்பாளராக இருந்துருக்கோம், ப்ரொடியூசராக இருந்துருக்கோம், ஒரு கம்பெனி மேனேஜராக இருந்துருக்கோம், டீம் லீடராக இருந்துருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான தினம். மேஷராசி அன்பர்கள் பிடிச்ச காரியத்தை, அதாவது விடாத அந்த காரியத்தை ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மனசில் இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு. நம்பிக்கை வைத்தால் தும்பிக்கை வைத்து காப்பாற்றக்கூடிய அற்புதமான வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களுக்கு நல்லதொரு காரியங்கள் நடக்கும். வேலைவாய்ப்பு ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். கற்றோருக்கு சென்ற இடம் சிறப்பு. இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. மற்றவர்கள்ட்ட மரியாதையாக பேசணும். யதார்த்தமாக பேசுவேல், நகைச்சுவையாக பேசுவேல், பையனுக்கு மரியாதை இல்லைன்னு சொல்லிவிடுவா, இது என்ன இப்படி பேசுகிறான்னு சொல்லிவிடுவா. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம், காசு இதெல்லாம் ஒரு மனிதனுடைய குணத்தை மாற்றக்கூடாதுன்னு பெரியவங்க நமக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு எந்த விஷயத்தையும் வச்சுக்கக்கூடாது. ரிஷபராசி அன்பர்கள் வீட்டுக்கு வந்தவாளை ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். செல்ஃபோனை பார்த்துட்டு இருக்கிறது, கம்ப்யூட்டரை பார்த்துட்டு இருக்கிறது, டிவியை பார்த்துட்டு இருக்கிறது, அவாட்ட பேசாமல் இருக்கிறது அவ்வளோ சிறப்புகள் கிடையாது. கேம்ஸ் இருக்கட்டும், அதே சமயத்தில் எல்லாமே இருக்கட்டும், பெரியவங்க கண்ணு முன்னாடி இருக்கிறவாளுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அது ரொம்ப முக்கியம். பரதநாட்டியம் கற்றுன்னு இருக்கிறவா, பாட்டு கற்றுன்னு இருக்கிறவா, ஆன்லைன் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம், அதே சமயத்தில் பார்த்துட்டேன்னா ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு அனுகூல்யம் தேடி வரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வரும்படி ஜாஸ்தியாகும். கடன் தொல்லைகள் அப்பப்போ பிரச்சனைகள் வந்ததுன்னா கடனை தீர்க்கறதுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்துட்டேன்னா கண்டிப்பாக தீரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு, துணை நிற்கும் அற்புத வழிபாடு.
மிதுன ராசி நேயர்களே, நல்ல உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கூடி வரும். இடமாற்றம் மன மகிழ்ச்சியை தரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. அப்பா அப்பா வழி சொந்தங்களை சந்திக்கிறதுக்குண்டான நாள் இன்றைய தினம். பூர்வீக சொத்து லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். விசேஷ நிகழ்ச்சிகள், காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது மற்ற நல்ல நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல கண்டிப்பாக உண்டு. திருமண நாள் குறிக்கிறது, அதே சமயத்துல கிரகப்பிரவேச நாள் குறிக்கிறது. வீட்டில் ஏதேனும் காங்கிரீட் சம்பந்தமான வேலைகள், மேலே வீடு எடுக்கிறது, வீட்டு வாஸ்து ரீதியாக சில விஷயங்கள் மாற்றம் பண்ணிக்கிறது, வீட்டில் அல்லது குடோனில் வேலை சம்பந்தமான இடமாற்றங்கள் பண்ணுறது, ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவளுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரும். கேட்ரிங் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், ஹோட்டல் நடத்திட்டு இருக்கோம், ரெஸ்டாரண்ட் நடத்திட்டு இருக்கிறவளுக்கு அனுகூல்யம் தேடி வரும். நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு. எடுத்ததை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக மிதுன ராசிக்கு உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்பாள், ஸ்ரீரங்கநாத சுவாமி வழிபாடு விசேஷ வழிபாடு. கடகராசி நண்பர்களே, ஒரு காரியத்தை எடுத்து அந்த காரியத்தில் தவமாய் தவம் இருந்து நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தை பண்ணுவீங்க. சினிமா நட்சத்திரமாக இருந்துருக்கோ, ப்ரொடியூசராக இருந்துருக்கோ, டைரக்டராக இருந்துருக்கோ, ஃபினான்ஷியலாக இருந்துட்டுருக்கோவா, ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை வந்து நான் எடுத்துட்டு இருக்கேன், இது எந்த வகையிலையும் தடங்களாகப்படாது, அப்பப்போ பல பிரச்சனைகள் வருதுன்னு அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி ஜெயிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். நல்ல நல்ல சூழ்நிலைகள் இருந்தும் நம்மளுக்கு முதலீடு இருந்தால் நல்லபடியாக நடக்குமேன்னு சொன்னால் அது பத்து பேர்கிட்ட பேசும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கவலைப்பட வேண்டாம். மேட்ரிமோனி நடத்தின்னு இருக்கிறவாளுக்கு, பிஸ்னஸ் புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறவாளுக்கு பலவிதமான ரிஸ்க் ஃபேக்டர்லாம் இருந்துட்டு இருக்கும். வெப் டிசைனர்கிட்ட சண்டை போடுவேல், வெப் டெவலப்பர்கிட்ட சண்டை போடுவேல், உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய வெண்டர்கிட்ட போட்டு வாங்கு வாங்கு வாங்குவேல், உங்களுக்கு காரியம் நடக்கணும். பட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா இயல்பாக சந்தோஷமாக பேசுவேல். You are a work person. அதாவது இந்த வேலையில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பேன். நான் மற்றபடி எல்லாத்தையும் ஜாலியாக இருந்துட்டு இருப்பேன். பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், கோடிக்கணக்காக அதில் போட்டவா எனக்கு நல்லபடியான டேர்ன் ஓவர் வரணும்னு வெயிட் பண்ணுறவளுக்கு கண்டிப்பாக நடக்கும். டைல் சம்மந்தமாக, மார்பிள் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் அனுகூல்யம் தேடி வரும். கடகராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் திருப்பதி வேங்கடநாத சுவாமி வழிபாடு விசேஷ பலன்களை தரும் அற்புதமான வழிபாடு. சிம்மராசி நேயர்களே, எப்பவுமே விட்டு கொடுக்காது இருக்கணும்னு சொல்லுவாங்க. பெரியவங்களோ சின்னவங்களோ குடும்பத்தில் இருக்கிறவாளை விட்டு கொடுத்துடக்கூடாது. மூணாவது மனுஷா முன்னாடி பேசக்கூடாது, கோபம் வந்துடும். அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். கோயிலுக்கு போகிறோம், பிரசித்தி பெற்ற இடங்களுக்கு போகிறோம், மன நிம்மதி எதிர்பார்க்குற வாழ்க்கை கண்டிப்பாக இருக்கும். இயற்கை சூழ்நிலைகளில் சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒரு மனதில் ஒரு ஆறுதலையும் ஒரு நிம்மதியும் கொடுக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். பல நேரங்களில் முடிவெடுக்க முடியாமல் தடுமாற்றங்கள் இருப்பில் இப்போ ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்ப தெள்ள தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ஒரு கம்பெனியில் ஹெட்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, முக்கியமான அரசியல் தலைவராக இருந்துட்டு இருக்கிறவங்க, முக்கியமான பொறுப்புகள்ல இருந்துட்டு இருக்கிறவங்க, பலவிதமான இன்னல் சிக்கல்களுக்கு பின்னாடி இருந்துட்டு இருந்தாலும் வெளியில காமிச்சிக்காத, வெளியில துக்கங்களை இருந்துக்காத, வெளியில சிரிப்போட சாப்பிடலைனாலும் சாப்பிட்டாச்சுன்னு சொல்லி சந்தோஷமா அப்படி வெளியில முகத்தை காமிச்சிட்டு இருப்பேன். பலவிதமான ஃபேமிலியில இருக்கக்கூடிய தொல்லைகள்லாம் உங்களுக்கு தீரும், கவலைப்பட வேண்டாம். விடாத உழைப்பும் நல்ல தெய்வ நம்பிக்கையும் உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். இரும்பு சம்பந்தமான வேலை, ஸ்கிராப் சம்பந்தமான பிஸ்னஸ், ஆன்லைன் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், யூடியூபராக இருந்துட்டு இருக்கோம், சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சராக இருந்துட்டு இருக்கிறவளுக்கு அனுகூல்யம் தேடி வர்றதுக்குண்டானதாக அமைந்து கொடுக்கும்.
சில நபர்கள்ட்ட நம்ம பணத்தை கொடுக்குறோம், வராதுன்னு நினச்சி கொடுக்கப்படாது, வரும் அப்படிங்கிற நம்பிக்கை முழுமையான தெரிந்திருந்தால் அவள்கிட்ட நம்மளுடைய பணத்தை கொடுக்கலாம். இல்லைன்னா பண வர்த்தகத்தையே தவிர்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. அதுக்கப்புறம் கொடுத்துச்சு, ஐயோ என்ன பண்ணுறது, மகேஷ் சொன்னாரே கொடுத்துட்டேன், இப்படிலாம் சொல்லப்படாது. நான் ராசி பலன் தான் சொல்லுவேன், அதுக்குன்னு பணத்தையா கொடுக்க சொன்னேன். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். சிம்மராசி அன்பர்கள் இன்றைய தினத்துல அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் பிள்ளையார் வழிபாடு. நம்பிக்கை வைத்தால் தும்பிக்கை வைத்து காப்பாற்றுவார். கன்னிராசி நண்பர்களே, நகை சம்பந்தமான வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் அடகு கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, எலக்ட்ரானிக் சம்பந்தமாக computer sales and service, T V, வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணி இங்கே விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ஒரு புது பிஸ்னஸ் ஒன்று மனசில் நினச்சிட்டு இருக்கேன், இது யாரும் இது வரைக்கும் பண்ணது கிடையாது, இதை எடுத்து பண்ணேன்னா சக்ஸஸ் ஆகிடும்னு சொல்லி எல்லா விஷயங்களும் மனசில் வச்சுட்டு இருக்கோம். காரியம் முடிகிற வரைக்கும் யார்ட்டையும் சொல்லாதீங்க. காரியம் முடிஞ்சதுக்கப்புறம் மற்றவாட்ட பேசுறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா இங்கே நிறைய நபர்கள் நீங்கள் என்ன பண்ணுறேன்னு அப்படி உத்து உத்து பார்த்துட்டு இருக்கா. அப்படியே நீங்கள் ஜெயிச்சல்னா ஐயோ வா ஜெயிச்சிட்டாலேன்னு சொன்னால் போதும், ஆஹா திருஷ்டி வந்து தாக்கிவிடும், டம்முன்னு இறங்கிடும். அதனால் அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். பல விஷயங்கள் வெளியில் சொல்லாமல் காரியத்தை சாதித்து கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் விடாத உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை தரும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். மகாலட்சுமியை மனசில் நினச்சிட்டு தினந்தோறும் வழிபடுற மாதிரி இன்றைய தினத்து மகாலட்சுமி வழிபாட்டோடு ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய தினமாக கன்னிராசி அன்பர்களுக்கு மாறும். துளாராசி நேயர்களே, ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம சக்ஸஸாக முடிவெடுத்துருவோம், ஒரு சில விஷயங்கள்லாம் தோல்வி இருக்கும். நல்லது கெட்டது எப்பவுமே சேர்ந்து தானே வரும், பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களில் செயல்பட்டுன்னு இருப்பேன். லிக்கர் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், தண்ணி சம்மந்தமாக, அதே மாதிரி ஒரு பெரிய ஷோரூம் வச்சுட்டு இருக்கோம், மாலில் கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு, விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, காய்கறி விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, மார்க்கெட்டில் கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். சின்ன சின்ன பிஸ்னஸும் அகலக்கால் வைக்காமல் சாதாரணமாக ஆரம்பித்தா இன்றைக்கி நல்ல அளவுக்கு வந்துட்டு இருக்கு. இதுங்கிட்ட ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கலாமா வேண்டாமா, ஒன்றுக்கு நூறு முறை பார்த்து தெரிந்து பேசி அதை எழுத்துப்பூர்வமாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயத்தை பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எப்பவுமே நமக்கு இந்த பிஸ்னஸ் தெரியுமா, நமக்கு இந்த நபர்களை தெரியுமா, இந்த இடத்துல இது போட்டால் சக்ஸஸாக வருமானு பார்த்துட்டு அதுக்கப்புறம் செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கும். துளாராசி என்பர்கள் மேக்கப் ஆர்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, கார்மெண்ட் சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, பேங்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான வழிபாடு குபேர வழிபாடு, மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு. விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய தினத்தில் கொஞ்சம் விரயங்கள்லாம் இருக்க தான் செய்யும். நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று ஆறுது, ஐயோ யூ யூ யூன்னு அப்படின்னு பல நேரங்கள் யோசிப்பேன். அப்படி தான் இருக்கும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. மாறி வரும், ஜெயிச்சு வருவேல், சம்பாதிப்பேன், நல்ல முன்னேற்றம் தரும்.
ஒரு சில விஷயங்கள் விட்டு கொடுக்காம ஒரு காரியத்தை எடுத்து பண்ணி ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சகோதர சகோதரிகள் உதவிகள் செய்வாங்க. இன்னைக்கு போட்ட ஆர்டரே திருப்பி போடுவேன். ஒன்றுக்கு ரெண்டு பொருள் வரும். ஐயோ நான் போடலே, இந்த பொருள் யார் போட்டாலும் தெரியலையேன்னு யோசிப்பேன். சார்ஜர் ரெண்டு சார்ஜர், ஹோட்டலில் தங்கும்போது சார்ஜரை விட்டுறது, அதே மாதிரி ட்ரெயின் டிக்கெட் விடுறது, பஸ் டிக்கெட் விடுறது, இப்படி பல விஷயங்களை பல நேரங்களில் விட்டு கொடுக்கறது, இதெல்லாம் இப்படி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டுருக்கு. இன்றைய தினத்தில் விருச்சிக ராசி என்பர்கள் பண விவகாரங்களில் கவனம் தேவை. ரொம்ப பார்த்து யோசித்து ஒவ்வொரு காரியத்தை செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, மலைக்கோயில் முருகன் பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. தனுசு ராசி நேயர்களுக்கு எப்பவுமே விட்டு கொடுக்காம ஒவ்வொரு காரியத்தை பண்ணணும். அந்த காரியத்தில் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்துட்டு இருக்கணும். ஒரு காரியத்தை ஜெயிக்கணும்னா அதில் ரொம்ப அமைதி ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஆர்வம் ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் பார்த்துட்டோம்னா அதில் விடாப்பிடிவாதம் ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு நிறையாவே இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கு. நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள். சகோதர சகோதரிகள் ஹெல்ப் பண்ணுவா. சின்ன சண்டை கூட நல்லதுக்கு தான். ஏன்னா உண்மையெல்லாம் வெளியில பேசிடுவோம், உண்மையெல்லாம் சொல்லுவோம். ஓ நம்மளை பற்றியில இப்படியெல்லாம் நினைச்சிட்டு இருக்காளா அப்படின்னு உங்களுக்கு புரிய வரும், தெரிய வரும். தனுசு ராசி என்பர்கள் நல்ல உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் வரும். இரும்பு சம்பந்தமாக, பிளாஸ்டிக் சம்பந்தமாக, மரம் சம்பந்தமாக தொழில் பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான கிரகநிலை சாதகமாக இருந்து கொண்டிருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள்ல பிரச்சனைகள், மற்றவா பிரச்சனையில கலந்து கொள்ளாதீங்க. மனசு வேண்டான்றுச்சுன்னா வேண்டான்னு நின்றுங்க. ஏன்னா சந்திரன் அது ரொம்ப முக்கியம். மனோகாரகர்னு சொல்லுவா. வளர்பிறையில பிறந்திருந்தா சூப்பர், தேய்பிறையில பிறந்ததுன்னா ஒவ்வொன்றையும் பார்த்து பண்ணணும்னு பெரியவங்க சொல்லுவா. அந்த மாதிரி பார்த்து யோசிச்சு செயல்படுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்கள் இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் ஸ்ரீராமர் வழிபாடு, விசேஷ வழிபாடு தனுசு ராசி நேயர்களே. மகர ராசி நண்பர்களுக்கு நல்ல உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கூடி வரும். கிரகநிலை உங்களுக்கு சாதகமா இருக்கு. இன்றைய தினத்துல கல்யாண மண்டபம் வச்சுட்டு இருக்கிறவா, பேங்கெட் ஹால் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, பெரிய ஹோட்டல் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருக்கிறவங்க, கேட்ரிங் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, சமையல் கலைஞராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம். புது பிஸ்னஸ், வேலையை விட்டுட்டு டக்குன்னு பிஸ்னஸுக்கு போயிடக்கூடாது. சைடில் அதை பார்த்துட்டு அது நல்லா வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வேலையை விட்டுறது நல்லது. நம்ம ஒரு ஐம்பது பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா அந்த பிஸ்னஸ் கை கொடுக்கும். இல்லை அப்படின்னா நானே இறங்கி நானே எல்லாம் பண்ண ஆண்டர்பிரினராக இருப்பேன், தப்பு கிடையாது. ஆனாலும் வேலை வாய்ப்பை விட்டுறக்கூடாது. மந்த்லி கமிட்மெண்ட்ஸை நோக்கி நம்ம வீடு இருப்பா, அதில் எந்த விதமான தொந்தரவும் இருக்கக்கூடாது. பண விஷயங்களில் சேமிக்கிறது ரொம்ப அவசியம். மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டுக்கிறது, இன்சூரன்ஸ் சம்பந்தமான வேலையில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். கிரக நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கடனுக்காக கடன் வாங்காது இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, கோமாதா வழிபாடு, விசேஷ பலன்களை தரும் அற்புத வழிபாடு மகர ராசி அன்பர்களுக்கு.
கும்பராசி நேயர்களே, நல்லோர்களது நட்பு உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் பார்த்து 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 செயல்படுத்துறது நல்லது. இது நடக்கலை பரவாயில்ல, அது நடக்கலை பரவாயில்ல, ஏதோ ஒரு காரியத்துக்கு முயற்சி பண்ணி இந்த காரியத்தில் வெற்றி கொண்டே ஆகணும். ஏன்னா பலவிதமான பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணிட்டேன். சின்ன சின்ன விஷயங்கள் கிடையாது, நிறைய லைஃப்பில் பார்த்துட்டேன். இனிமேலும் கஷ்டங்கள் கொடுத்தா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுல ஒரு தெள்ள தெளிவு வேணும். இருந்தாலும் இரவு நேர பிரயாணங்கள் வேண்டாம். பார்த்து ஒவ்வொரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணும். பேச்சில் கவனம் என்பது தேவை. இரும்பு சம்பந்தமான வேலைகள் பண்ணிருக்கிறவர்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். ஆபத்தான வேலைகளில் ஈடுபடுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. சாகசங்கள் ஆகாது. இன்றைய தினத்துல ரொம்ப பெற்றவர்களுடைய பேச்சை கேட்டு நடக்கிறது நல்லது. நமக்கு ஒரு விஷயத்தை கிளியர் இல்லைன்னா மற்றவாட்டை கேட்டு நடக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். கும்பராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் கருப்பு சுவாமி, ஐயப்ப சுவாமி வழிபாடு, ஐயனார் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசி நேயர்களுக்கு தொடர்ந்து ஒரு விஷயத்தை நோக்கி உங்களுடைய மனசை செலுத்தும் பொழுது கண்டிப்பாக அது லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. இருப்பினும் இன்றைய தினத்துல ரொம்ப கவனம் என்பது தேவை. யதார்த்தமாக பேசும்போது இவ்வளோ பிரச்சனை வருது, அப்போ ரொம்ப ரொம்ப ஜாலியாக பேசினா இன்னும் எவ்வளோ பிரச்சனை வரும். ஐயோ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஃபோனில் பேசும்போது கவனம், நேரில் பேசும்போது கவனம். ஒருத்தர்கிட்ட நட்பு இருக்கும்போது நல்லதா கெட்டதா வெளியில் போய் என்ன பேசுவா, இவங்களுக்கு நான் தான் இதெல்லாம் சொல்லி கொடுத்தேன்னு சொல்லிடுவா. அதாவது அவளை குருவாக்கி உங்கள் சிஷ்யராக்கிடுவா. ஆனால் உண்மையாக இருக்கும்பொழுது உங்களுக்கு சிஷ்யராக இருந்துன்னு போவா, வெளியில் போய் குருவாக மாறிடுவா. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். மீனராசிக்கு இன்றைய தினத்தில் யார்கிட்ட பேசும்பொழுது மற்றவர்களை பற்றி நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுறது, மற்றவங்களை பற்றி எடுத்து சொல்கிறது, அவள் ஒன்றுக்கு ரெண்டு திரிச்சு சொல்லிடுவா. அதாவது ஒன்றுக்கு ரெண்டு மாற்றி பத்தா இருபதா பேசிடுவா. அதில் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும். யதார்த்தமாக இருக்காதிங்க. ஒன்றுக்கு ரெண்டு முறை கவனமாக இருக்கும். டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவா இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. மற்றவா பேக்கை ஹேண்டில் பண்ணுறது, மற்றவா பணத்தை ஹேண்டில் பண்ணுறது, மற்றவாளுடைய சில விஷயங்கள்லாம் நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு இருக்கும்போது ஒன்றுக்கு நூறு முறை அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் எல்லா விஷயத்திலும் கேர்ஃபுல்லாக கரெக்டாக வச்சுட்டு இருக்கோம். இன்னொருத்தருடைய சென்சிட்டிவான மைண்டுக்கு நீங்கள் ஆளாயிராதீங்க, அவளுடைய ப்ரெஷருக்கு நீங்கள் ஆளாயிராதீங்க. இன்றைக்கி ஒவ்வொரு விஷயத்திலையும் கவனம் தேவை. கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டால் நல்ல பலன்கள் கூடி வரும். இன்றைய தினத்தில் மீனராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு, வெற்றி வழிபாடு. பனிரெண்டு ராசிக்குண்டான பிரத்யேக பலாபலன் பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல். ஆன்மீக தகவலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது, அதாவது வாஸ்து ரீதியாக பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வந்து இந்த தொட்டி வைக்கிறது, அதாவது தண்ணி டேங்க் இருக்கும் இல்லையா, அந்த தண்ணி டேங்கை வந்து அமைக்கிறது. பொதுவாக பார்த்துட்டிங்கன்னா எல்லா வீட்லேயும் தென்மேற்கு பகுதி கன்னி மூலையில் வந்து இந்த தண்ணி டேங்க் வைப்பாங்க. சரி, தண்ணி டேங்க் வைக்கிறது இது கரெக்டாக இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி இங்கே தான் வெயிட் வைக்கணும் கரெக்டு. அது நீர் மூலமாக அங்கே வந்து வெயிட் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழுமையாக வெயிட் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அப்படி வைக்கக்கூடாது. நீர் மூலமாக மட்டும் அந்த இடத்துல வெயிட் வைக்கிறது அவ்வளோ சிறப்புகள் கிடையாது. நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அதாவது தென்மேற்குன்னு சொல்லக்கூடிய இடம், தென்மேற்குன்னு சொல்லக்கூடிய கன்னி மூலையில சில பேர் முழுமையாக டேங்க் கட்டி விட்டுருவாங்க. அப்படி விட்டு நீர் மூலமாக மட்டும் ஹைட்டாக இருக்கணுமேன்னு சொல்லிட்டு பெரிய தொட்டியாக கட்டிடுவாங்க. பெரிய தொட்டியாக கட்டி அதுக்கப்புறம் பெரிய ஹைட்டாக இருக்குது, இப்போ நிறையா ஃபுல்லாக தண்ணியை நிரப்பிடுவாங்க. நீர் மூலமான முழுமையான வெயிட் வந்து தென்மேற்குல இருக்கக்கூடாதுன்னே சொல்கிறாங்க. சரி, இதுக்கு பதில் நான் என்ன சார் பண்ணலாம், வேற எந்த இடத்துல வைக்கலாம்? வடகிழக்குல வடகிழக்குல தண்ணி இருக்கிறது நல்லது தான். ஆனால் தொட்டி கட்டி ஹைட்டாக இருந்து வெயிட்டாக இருந்ததுன்னா அதுவும் இருக்கக்கூடாது. அப்போ ஈசான்ய மூலை அதுக்கும் ஆகாது. அடுத்தது ஏதாவது வழி இருக்கா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேற்கு பார்த்தும் தெற்கு நோக்கியும், அதாவது தெற்கு பகுதியில் மேற்கு பார்த்து இருக்கிறது ரொம்பவுமே நல்லது தான். தண்ணி டேங்க் இருக்கிறதுனால எந்த தப்பும் கிடைக்காது கிடையாது. ஒருவேளை நமக்கு இந்த வாயு மூளை தொட்டு கொஞ்சம் இப்படி வந்துருது, தப்பு இல்லையா? கொஞ்சம் தப்பு இல்லை தான். ஆனாலும் நமக்கு தெற்கு பார்த்து மேற்கு, அதாவது கன்னி மூலையில் அமைக்கிறதுக்கு இன்னொரு ஒரு அற்புதமான ஒரு விதியை வந்து நான் சொல்கிறேன். அந்த இடத்துல ஒரு பெரிய ஹைட்டான ஒரு உயரமான ரூம் மாதிரி கட்டிடுங்க. அந்த தண்ணி டேங்க்குக்கு ஒரு ரூம் மாதிரி கட்டிடலாம். இல்லை ரூம் இல்லைனாலும் சரி, ஒரு நாலு நாலு பில்லர் எழுப்பி மேலே அந்த தண்ணி வைக்கிறது. தண்ணி டேங்கை விட அந்த பில்லர் வந்து ஹைட்டாக இருக்கணும். அந்த பில்லர் வந்து ஹைட்டாக இருந்ததுன்னா நமக்கு எந்த விதமான தோஷங்கள், அதாவது தண்ணினால வெயிட் இருக்கக்கூடாது, தண்ணினால மட்டுமே வெயிட் இருக்கக்கூடாது. அதை விட அந்த ரூம் வெயிட்டோ அல்லது அந்த டேங்க் இருதோ இருந்ததுன்னா நல்ல பலன்கள் கூடி வரும். அப்படி இல்லைன்னா தெற்கு மேற்கு சார்ந்தாப்புல கொஞ்சம் தள்ளி நம்ம வச்சுக்கிறது கூட தப்பு கிடையாது. ஒரு சின்ன ரூம் மாதிரி கட்டி விட்டுட்டு இந்த பக்கம் வச்சுக்கிறது கூட தப்பு கிடையாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னு சொன்னால், இப்போ வந்து நம்ம வந்து ஹைட்டாக வச்சுருக்கோம், கன்னி மூலம் ஹைட்டாக இருக்குது, தப்பு கிடையாது, ரொம்பவுமே சூப்பர், ரொம்பவுமே பெஸ்ட்டு. ஆனால் ஒரு வாட்டர் டேங்க்கு கடியில் ஒரு ரூம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சுக்கிறது ரொம்பவுமே நல்லது. அந்த தண்ணி டேங்கை விட அது ரொம்ப பெருசாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்துருச்சுன்னா வாஸ்து ரீதியாக இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீங்கிவிடும். மொட்டை மாடியாக இருந்துட்டு இருக்கு, நான் வந்து ரூம் கட்டணும் சார், நான் வந்து ஒரு பென்ட் ஹவுஸ் மாதிரி மேலே ரூம் கட்டலாம் அப்படின்ட்டு இருக்கேன் அப்படின்னா கிழக்கு மேற்கு பார்த்து கட்டிட்டு ஈசான்ய மூலைன்னு சொல்லக்கூடிய வட கிழக்க ஃப்ரீயாக விடுறது ரொம்பவுமே நல்லது. மிகப்பெரிய ஒரு பில்டிங்கெல்லாம் கட்டின்னு இருக்கிறா கூட ஃபஸ்ட்டு தெற்கு மேற்கு பார்த்து கட்டுறது தான் லாபத்தை கொடுக்கும். அதில் ஈசான்ய மூலையை ஃப்ரீயாக விடுறது ரொம்பவுமே பெஸ்ட்டுன்னு சொல்லுவாள் மொட்டை மாடியில். ஸோ ஏ ஆக இன்றைய தினத்தில் தண்ணி தொட்டி எப்படி வைக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி வாஸ்துல பார்த்தோம். உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர்.